வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நாம் thaipoosam அதனுடைய சிறப்பு, முருகப்பெருமானை எப்படி நாம் வணங்க வேண்டும், எந்த நேரத்தில் நாம் பூஜையை தொடங்க வேண்டும் மற்றும் விரதமிருந்து வழிபட்டால் என்னென்ன பலன்கள், அதனுடைய சிறப்பு என்ன, அதை பற்றி நாம் நம்மளுடைய சேனலை இன்றைக்கி விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். நம்மளுடைய சேனலில் பல ஆன்மீக குறிப்புகள் மற்றும் நாம ஜபங்கள் மற்றும் மந்திர ஜபங்கள் மற்றும் பலவிதமான பரிகாரங்கள் ஆகியவற்றை நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் தைப்பூசத்தை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். அதாவது பலன்கள், முக்கியமான விரத பலன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது வருகின்ற வியாழக்கிழமை 25/1/2024 அன்று வியாழக்கிழமை அன்று தைப்பூச திருநாள் வருகிறது. முருகப்பெருமானுக்கே உரிய அதிசக்தி வாய்ந்த நன்னாள் thaipoosam. தை மாதத்தில் வருகின்ற பூச நட்சத்திரத்தின் போது பௌர்ணமியும் சேர்ந்து வருகிறது. அந்த நாளை தான் thaipoosam என்று கொண்டாடுகிறோம். முருகனுக்கே உரிய தைப்பூசத்தன்று பக்தர்கள் அனைவரும் வேண்டுதல் வைப்பார்களாம். அதாவது நடைபாதை யாத்திரையாக நான் கோவிலுக்கு வருகிறேன் என்று வேண்டுதல் வைப்பார்களாம். மற்றும் பக்தர்களின் கோரிக்கை, அவர்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காக அவர்கள் முருகனுக்கு காவடி எடுக்கிறேன் என்று வேண்டிக் கொள்வார்களாம். அதாவது பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, பறவை காவடி, மச்ச காவடி போன்ற காவடிகளை எடுத்து அவர்களுடைய நேர்த்திக் கடனை செலுத்துகின்றனர். இந்நாளில் இடும்பன் சிவகிரி, சக்திகிரி என்ற இரு மலைகளை கைலாயத்திலிருந்து காவடி போன்று தூக்கி வந்தார்களாம். அதனால்தான் உலகமெங்கும் காவடி எடுக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது.
முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டால் சகலவித பிரச்சனைகளும் உடனே தீரும் என்பது ஐதீகம். தைப்பூச திருநாள் India, Malaysia, Singapore, Australia, Ilangai, Mauritius போன்ற நாடுகளில் தைப்பூச திருவிழா கோயில்களில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. பலன்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது பலன்கள் என்றால், அதாவது விரதமிருந்து வழிபட்டால் சகல நன்மையும் கூடும். தைப்பூச திருநாளன்று எந்த காரியங்களையும் நாம் தொடங்கலாம், ஆரம்பித்து வைக்கலாம். அது கண்டிப்பாக வெற்றியாக முடியும் என்பது ஐதீகம். திருமண தொடர்பான வேலைகள், குழந்தைக்கு காது குத்துதல், தொழில் வியாபாரம் போன்ற ஒப்பந்தங்கள் அனைத்தும் அன்றைய தினத்தன்று நாம் தொடங்கினால் மிகவும் சிறப்பாக அமையும். முருகப்பெருமானை சஷ்டி தினத்தில் விரதமிருந்து வழிபட்டால் குழந்தை பேறு கிட்டும். கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதமிருந்து வழிபட்டால் கஷ்டங்கள் தீரும். இதுபோன்று தைப்பூசத்தில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் உடனே நிறைவேறும் என்பது ஆன்றோரின் வாக்கு. வாழ்க்கையில் வெற்றி வேண்டும், முன்னேற்றம் வேண்டும், ஞானம் வேண்டும் என்கிறவர்கள் தைப்பூசத்தன்று முருகப்பெருமானின் வேல் வழிபாட்டை செய்தால் மிகவும் சிறப்பானதாகும். முருகப்பெருமான் அசுரர்களை அழிப்பதற்காக, தேவர்களை காப்பதற்காக பராசக்தியிடம் வேலை வாங்கின நாள்தான் தைப்பூச திருநாளாக கொண்டாடுகிறோம். வேல் வேறு முருகன் வேறு கிடையாது. வேல் வெற்றியின் அடையாளம். எல்லா மூல முடுக்குகளில் இருக்கும் கோயில்கள் அனைத்தும், எல்லா நாடுகளிலும் உள்ள கோயில்கள் அனைத்திலும் முருகப்பெருமானின் வழிபாடு சிறப்பாக நடைபெறும். இது ஞானத்தின் அடையாளமாகும். வெல் என்ற சொல்லின் வேல் என்ற சொல் வந்தது. வேலின் கூர்மையான பகுதி அறிவு கூர்மையானதாக இருக்க வேண்டும் என்பதையும், அகண்ட பகுதி ஞானம் விரிந்து அகண்ட பகுதியாக இருக்க வேண்டும் என்பதையும், கீழே உள்ள தடிப்பகுதி அறிவு ஆழமானதாகவும் உறுதியாகவும் இருக்கும்படி குறிப்பிடத்தக்கது. அதனால் வீட்டில் முருகனுடைய வேல் இருந்தால் அந்த வேலிற்கு அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து கந்த புராணம், கந்த சஷ்டி ஆகிய நூல்களை படித்து முருகப்பெருமானை வழிபட சிறந்து விளங்கலாம். அதனால் தைப்பூச தினத்தன்று வீட்டில் முருகப்பெருமான் படத்திற்கு மாலை அணிவித்து தூப தீபம் காண்பித்து மற்றும் வாசனை மலர்களால் அர்ச்சித்து அவருக்கு சர்க்கரை பொங்கல், பால் பாயசம் ஆகியவற்றை நெய்வேத்தியமாக படைத்து முருகப்பெருமானை நாம் மகிழ்வித்து அவரை கொண்டாடலாம். நெய்வேத்தியமாக வெற்றிலை பாக்கு பழம் மட்டும் வைத்து நாம் நெய்வேத்தியம் செய்யலாம். அன்றைய நாளில் முருகனை நினைத்து மனமுருகி உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாயிருந்தாலும் அவர்கிட்ட முறையிட்டு வேண்டிக் கொண்டு முருகா என்று மனம் உருகி அவரை கூப்பிட்டால் அவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்பது நம்பிக்கை. அவர் உள்ளம் மகிழ்ந்து நீங்கள் கேட்டதை தருவார் என்பது நம்பிக்கை. சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். இதனால் உங்களுக்கும் புண்ணியம் கிட்டும். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.